காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில ரொம்ப நுட்பமான ரொம்ப ரொம்ப நுட்பமான ஒரு செய்தியை நான் வந்து இந்த நிகழ்ச்சியில பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது உயிர், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர், அது எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, இதை பற்றின ஒரு ஆராய்ச்சி உலகம் முழுக்க இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. உயிர் பிரிந்து விட்டது என்று சொல்லுகிறோம். அது எப்படி பிரிகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியறதில்லை. மூச்சு நின்று விடுகிறது. அதாவது உயிர் சுவாசிப்பது நின்று போய்விட்ட நிலையிலே, உடம்பு ஜில்லிட்டு விட்ட நிலையிலே உயிர் போய்விட்டது என்று நாம் முடிவுக்கு வருகிறோம். நமக்கு வந்து உயிர் தொடர்பாக நமக்கு தெரிந்தது இவ்வளவுதான். பெரியவர் இந்த உயிர் தொடர்பாக விஷயத்துக்கு பின்னாலே சித்த சம்பந்தத்தோடு ஞான சம்பந்தத்தோடு பல அரிய சிந்தனைகளை நமக்குள்ளே உண்டாக்குகிறார். பொதுவாக நாம் எப்பொழுதுமே இந்த ஹிருதயம் மனசை தொட்டு தொட்டு தான் நாம் பேசுவோம். அதாவது பிரேமையின் சம்பந்தமே இல்லாத சமாச்சாரங்களும், அதாவது நம்ம ஆசையா செய்யாத ஒரு சம்பந்தப்பட்ட காரியங்களும் இந்த ஹிருதயத்திலிருந்தே நடக்கின்றன. அதுதான் ஈஸ்வரனுடைய அதி விசித்திரமான மாயா சக்தி. ஹிருதயமே அகங்கார ஸ்தானம் என்று இருப்பதால் தான் இப்படி அத்தனை ஜீவர்களின் தனி வாழ்க்கை விஷயங்களையும் நடத்தி வைத்து கண்ட்ரோல் செய்கிற நாடிகள் இந்த ஹிருதயம் இருக்கிறதே, இதிலிருந்தே புறப்பட்டு மற்ற எல்லா அவயவங்களுக்கும் சென்று சேருகிறது. அதாவது இங்கிருந்து ஹிருதய ஹிருதய நாடி, ஹிருதயத்தில் ஒரு நாடி ரெண்டு நாடி இல்லை, இந்த ஹிருதயத்திலிருந்து பல நாடிகள் உடல் முழுக்க பரவி இதயத்தினுடைய இயக்கம், அந்த இயக்கத்திற்கு ஏற்ப பரவி நாம் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஹிருதயத்திலிருந்து பல மாம்ச நாடிகள் நாலா பக்கங்களிலும் ஓடுகின்றன. அவற்றிலே நவத்வாரம் என்று உடம்பில் உள்ள ஒன்பது ஓட்டைகளில் போய் முடிகின்றவைகளும் இருக்கின்றன. இந்த மூக்கு, கண்ணு, காது, வாய், மலத்வாரம், சிறுநீர் துவாரம் என்று மொத்தம் கணக்கு போட்டால் ஒன்பது. அந்த ஒன்பது கிட்டேயும் இந்த ஹிருதய நாடி இருக்கு இல்லையா, அது போய் முடிகிறது. அதைத்தான் அவர் குறிப்பிடுகிறார். மனுஷியர்கள் மரணமடைகிற போது அவர்களுடைய கர்மாவை ஒட்டி மறுபடி ஜென்மா எடுக்க வேண்டிய அத்தனை பேருக்கும், அதாவது நம்ம திரும்ப பிறந்தாகணுங்கிற நிலையில நாம பாவ புண்ணியங்கள் செய்திருக்கும் நிலையில் நம்ம அத்தனை பேருக்கும் முக்காலே மூணு வீசம் பேருக்கு இந்த நவத்துவாரங்களில் ஒரு துவாரம் மூலமாகத்தான் உயிர் வெளியேறுகிறது.
இந்த ஒன்பதை தவிர உச்சந்தலையில், அதாவது இந்த உச்சந்தலையில் ஒரு துவாரம் இருக்கிறது. அந்த துவாரம் எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படின்னு சொன்னா, அணுத்துளை, அதாவது ஒரு ஊசி முனை இருக்கிறது அல்லவா, அந்த ஊசி முனை எவ்வளவு சிறியது அந்த அளவுக்கு அந்த துவாரம் இருக்கிறது. சகல ஜனங்களுக்குமே கருப்பிண்டமாக இருக்கும் பொழுது, அதாவது அம்மா வயிற்றுல நாம கரு கொண்டிருக்கும் பொழுது உயிர் உள்ளே பிரவேசிப்பது, நமக்குள்ள அந்த உயிர் நுழைவது அப்படிங்கிறது இதன் வழியாகத்தான். அதாவது கர்ப்பப்பைக்குள்ள அம்மாக்குள்ள இருக்கும்போது நமக்கு உயிர் எதன் வழியாக வருகிறது அப்படின்னு சொன்னா இந்த ஒன்பது துவாரங்கள் வழியாக இல்லை, இந்த சிரசில் இருக்கக்கூடிய இது வழியாகத்தான் அது வருகிறது. ஆனால் நாம் சாகிற போது புனர்ஜென்மாக்காரர்கள் திரும்ப இந்த ஜென்மால நாம் பிறந்துதான் தீரணுங்கிற விதி உள்ள அத்தனை பேருக்கும் உயிர் போவது இந்த நவத்துவாரங்கள் வழியாகத்தான். புனர்ஜென்மா இல்லாதவர்கள் அப்படின்னு சொன்னா ஞானிகள், ரிஷிகள், முனிகள், இவர்கள் அத்தனை பேருக்கும், சித்தர்கள், இவர்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஒன்பதில் சேராத அவர்களுக்கு இந்த ஒன்பது துவாரம் வழியா உயிர் பிரிவதில்லை. இந்த சிரசில் இருக்கக்கூடிய இந்த துவாரம் இருக்கிறது அல்லவா, அதன் வழியாக பிராணன் வெளியில் போகிறது. கபால மோட்சம் என்று நாம் வந்து இதைத்தான் சொல்லுகிறோம். ஞானி தவிர என்றால் அவன் சமாச்சாரம் என்ன? அவனை தவிர உள்ள மற்ற புனர்ஜென்மா இல்லாதவர்கள் என்கிறவர்கள் யார் அப்படின்னா, ஞானியின் பிராணன், ஒரு ஞானியோட பிராணன் தேக வியோகத்தின் போது, அதாவது அவன் இந்த உடம்பை விட்டு வெளியேறும் போது வெளியில் எங்கேயும் போவதில்லை. அதாவது அவனுடைய உடம்பை விட்டு, அதாவது ஒரு சன்னியாசி அல்லது ஒரு சித்த புருஷர் அல்லது ஒரு ரிஷி அல்லது ஒரு முனி அல்லது நம்ம பெரியவரை போன்ற ஒரு யோகி, இவர்களுடைய உயிர் வெளியில் போவதில்லை இந்த ஒன்பது துவாரம் வழியாக. அது வெளியில போய் அங்கேயோ மோட்சம் இருக்கு அங்க போய் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எங்கோ போய் அடைய வேண்டிய மோட்சம் என்று ஒன்று அவனுக்கு கிடையாது. அதே மாதிரி எங்கேயோ ஒரு காலத்தில் மரணம் என்பது ஏற்படும் காலத்துக்கு அப்புறம்தான் அவனுக்கு மோட்சம் என்பதும் இல்லை. அது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இறப்புக்கு பிறகுதான் அந்த உயிர் போய் மோட்சத்துக்கு போனோங்கிறதும் அவனுக்கு கிடையாதான். உடம்புக்குள்ள அந்த உயிர் இருக்கும் பொழுதே அவன் மோட்சகதியை அடைந்து விட்ட ஒருவன். ஏன்னா அது வெளியில இல்லை. என்றைக்கு அவனுக்கு ஞானம் வந்ததோ, என்றைக்கு அவன் பற்றையெல்லாம் அறுத்தானோ, என்றைக்கு அவன் இந்த உடம்பை வென்றவனாக ஆனானோ, அன்றைக்கே அவனுக்கு ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்பட்டதோ, அப்போதே பந்தப்படுத்தும் ஜீவ மனஸ் அந்தகரணம் நசித்து அவன் மாயையிலிருந்து விடுபட்டு விடுவதால் முக்தனாக, ஜீவன் முக்தனாக அவன் ஆகிவிடுகிறான். அவன் அப்பவே முக்தி பெற்றவனாக ஆகிவிடுகிறான். இப்படி சரீரம் உள்ள போதே அவன் முக்தனாகி விட்டதால் சரீரம் விழுந்தவதற்கு பிறகு பிராணன் எங்கேயோ போய் முக்தி பெற வேண்டும் என்பது கிடையாது.
அவன் உயிராக பேருயிராக ஆத்மாவை நினைத்து பக்தி என்று தெரியாமலே பரம உத்தமமான பக்தி பாவத்துடன் தன்னுடைய அகங்காரத்தை கரைக்கும் உத்தேசத்துடன் சாதனையை பண்ணிக்கொண்டே போகும்போது அது என்னாகிறது? அதாவது தினந்தோறும் யோக நெறியில வாழ்ந்து புலன்களை கட்டுப்படுத்தி ஒடுக்கி மனதை ஒரு புள்ளியிலே நிலைநிறுத்துகின்ற அந்த விஷயத்தை சொல்றார். அப்படி செய்யும் பொழுது அது கரைந்து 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 ரொம்ப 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 மெலிதாக ஆகி மெலிந்த நிலைமைக்கு போன உடனே அது என்ன ஆகிறது? ஆத்மசானமான இருதய துவாரம், இந்த இடத்துல இந்த ஹிருதயத்துக்குள்ள ஒரு துவாரம் இருக்கு. அந்த துவாரத்துக்குள்ளே போய் அப்படியே ஆத்மாவில் ஒடுங்கி ஐக்கியப்பட்டு அது அற்று போய் விடுகிறது. உடனேயே அவன் முக்தனாகி விடுகிறான். ஆனாலும் அதற்காக அவனுடைய உயிர் இருக்கிறதே அது போய்விடுவதில்லை. உயிர் வாழ்கிற போதே அவன் முக்தி நிலையில் இருப்பதால் அவனை நாம் ஜீவன் முக்தன் என்று சொல்லுகிறோம். அப்புறம் ஒரு நாள் அவனுடைய உடம்புக்கு சாவு வருகிறது. ஏன் முக்தி அடைந்த பிறகும் அவன் உயிரோடு இருக்க வேண்டும்? அப்புறம் அவன் உயிர் பிரிவது எப்போது என்பதை பற்றியுள்ள அபிப்பிராயங்கள் இப்போது அதுக்குள்ளெல்லாம் நாம் போக வேண்டாம். முக்கியமான அபிப்பிராயம், பிராரப்தம் தீர்ப்பதற்காகவே அவன் முக்திக்கு பிறகும் உயிரோடு இருக்கிறான். அவன் முக்தி அடைஞ்சிட்டான், அவனுக்குள்ள கடைஞ்சாச்சு. ஆனா இந்த உடல் சார்ந்த பிராரப்த கர்மங்களுக்கு இருக்கு இல்லையா, அதனால அவன் அந்த உடம்புக்குள்ளே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். பிராரப்தம் தீர்வதற்காகவே அவன் முக்திக்கு பிறகும் உயிரோடு இருக்கிறான். அது தீர்ந்தவுடன் அவனுடைய உயிரும் அந்த உயிரும் போய்விடுகிறது என்பது அதையே வைத்துக் கொள்ளலாம். அது ஆத்ம சாட்சாத்காரம். முக்தி அடைந்த பிறகும் அவனுக்கு உயிர் பிராணன் இருக்கிறது. செத்து போகிற போது அந்த பிராணன் என்னாகிறது என்றால், ஏற்கனவே எப்படி அகங்காரம், மனசு, புத்தி இவைகளையெல்லாம் ஒடுக்கி வைத்திருந்தானோ அதை வந்து அந்தகரணம் அப்படின்னு நாம் சொல்றோம். அப்படி அந்த அந்தகரணம் என்கிற துவாரத்திற்குள் போய் ஆத்மஸ்தானத்தில் ஒடுங்கி போயிற்றோ, அப்படியே இப்போது மரணம் நேரு, அதாவது உடம்புக்கு மரணம் நேருகிற போதும் பிராணனும் அதற்குள்ளேயே போய் அங்கே போய் அது ஒடுங்கி போய்விடுகிறது. அதாவது ஞானியின் சரீரம் சாகிற போது அவனுடைய பிராணன் எந்த நாடி வழியாகவும் எங்கேயும் வெளியே போகவில்லை. உபனிஷத்திலும் சரி, பிரம்மசூத்திரத்திலும் சரி மிக துல்லியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொது வழக்கில் கூட ஞானியின் உயிர் போனதாக சொல்ல மாட்டார்கள், அடங்கினதாகத்தான் சொல்லுவார்கள். போவதுன்னா நம்மளை விட்டு போவது, அடங்கினதுன்னா நமக்குள்ளேயே தங்கி விடுவது. நிறைய கர்மா பாக்கி இருந்து அதை தீர்த்து கொள்ள கர்மமோ பக்தியோ யோகமோ ஞானமோ எந்த வழியிலும் போகாமல் திரும்ப திரும்ப பிறந்து செத்து கொண்டிருக்கும் பெரும்பாலான ஜீவன்கள் அந்த பிரளயம் ஏற்படுகிற வரை இகலோகத்திலேயே லட்சக்கணக்கான ஜென்மாக்களை எடுத்து அலைந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். பக்திக்காரன் எந்த இஷ்ட தெய்வத்தை சேர நினைத்தாலும் அந்த இஷ்ட தெய்வம் உள்ள லோகமாக அது இருக்கும். அவன் அதனிடம் போய் சேர்ந்து விடுவான். நம்ம இந்த உயிர் பிரிவதை பற்றி நம்ம இப்படியெல்லாம் யோசிச்சிருப்போமா? எவ்வளவு நுட்பமான செய்தி இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.